வணக்கம். கிருஷ்ணகிரி ஸ்ரீ போகர் பாரம்பரிய சிகிச்சை சேவை மையத்தின் சார்பாக குழந்தை இல்லா தம்பதிகளை வரவேற்கிறோம். இந்த செல்லை கொஞ்சம் இப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் பேக்ரவுண்டில் வர்றது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். இதை தெளிவாக பார்க்காம என்னிடம் பேசினால் கண்டிப்பாக எந்த ஒரு பலனும் இருக்காது என்பது தான் என்னுடைய வேண்டுகோள். பொறுமையாக தான் கேட்டாகணும், பொறுமையாக தான் பார்த்தாகணும். பொதுவாக குழந்தை இல்லா ஆண்மகனுக்கு தேவை விந்து கெட்டிப்படணும். அடுத்த பாயிண்ட், அவருடைய துணைவியருடன் சேரும்போது அந்த டைமிங் மெயின்டைன் பண்ணணும். இது ரெண்டு விஷயம் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக கரு உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். விந்து குறைபாடு அப்படின்றது எந்த அளவுக்கு விந்து நீர்த்து போயிட்டே இருக்குதோ அந்த அளவுக்கு அதில் உயிரணுக்கள் குறைவாக இருக்கும். அந்த விந்து நீர்த்து போயிருக்கிற காரணத்தினால கருவுறாமை பிரச்சனை இருக்கும். விந்து பலம் இழந்து அதனுடைய உற்பத்தி குறைஞ்சிருக்கும். இப்போ நமது வைத்தியசாலையில் கொடுக்கக்கூடிய அந்த மூலிகை வயாகரா லேகியம், மூலிகை வயாகரா மாத்திரை, மூலிகை வயாகரா ஆயில் விந்து உற்பத்தியை அதிகரிக்க செய்யும். ஒரு உதாரணத்துக்கு இன்றைக்கி நீங்கள் உடல் உறவு வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திருப்பி நாளைக்கு அந்த விஷயத்தில் ஈடுபடும் போது விந்து உற்பத்தியும் ஆகிருக்கணும், அதே சமயத்தில் அதனுடைய தன்மை மிகவும் கெட்டியாகவும் இருக்கணும். இந்த ரெண்டு விஷயம். திருப்பி அடுத்த நாள் உடல் உறவு வைக்கும்போது அதே மாதிரி கெட்டியாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் உற்பத்தியும் ஆகிருக்கணும். இதை கொண்டு வர வைக்கிறது தான் மிக முக்கியம். விந்து கெட்டிப்பட கெட்டிப்பட உயிரணுக்கள் உற்பத்தி ஆகிடும். அது ஜீரோவாக இருந்தால் கூட சரி. தவிர எங்களிடம் சிகிச்சை மேற்கொள்ளும் அந்த குழந்தை இல்லா தம்பதியின் ஆண்மகனுக்கு தன்னுடைய விந்துவை எப்படி செக் பண்ணுறது அப்படின்ற விஷயத்தையும் நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். நேரில் நமது வைத்தியசாலைக்கு கண்டிப்பாக வருவது குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு மிக நல்லது. ஏன்னா மருந்துலேயே ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து ஜென்ரல், ரொம்ப தொலைவில் இருக்கிறவங்க அவங்களுடைய சூழ்நிலைக்கு வர முடியலன்றவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு மெத்தடில் கொடுத்துட்ருக்குறோம். நேரில் வரும் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு நாடி பார்த்து சில விஷயங்கள் கேட்டறிந்து அவங்களுக்குன்னு ஒரு சார்ட் போட்டு கொடுத்துருவேன். சரிங்களா? ப்ராஜெக்ட் ரொம்ப லென்த்தாகலாம் இழுக்கக்கூடாது. மேக்ஸிமம் 2 மந்த்ஸ்லேருந்து 6 மந்த்துக்குள்ளே ப்ராஜெக்ட் முடிச்சிடணும். அந்த மாதிரி தான் நாங்கள். ஏன்னா மிகையினும் குறையினும் நோய், மருந்துடைய அளவு அதிகமாக இருந்தாலும் நோய், குறைவாக இருந்தாலும் நோய். வியாதியால் பாதிக்கப்பட்டவர்களின் வயது, உடல் மற்றும் அவர்களுடைய நாடிக்கு ஏற்ற மாதிரி செக் பண்ணி கரெக்டாக கொடுத்தோம்னா பர்ஃபெக்டாக அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் கிளியர் ஆகும்.
999-439-4045 என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு பெயர், வயது, எத்தனை வருடமாக குழந்தை இல்லை அப்படின்றவங்களுக்கு டைப் பண்ணி அனுப்பிச்சி விட்டிங்கன்னா ஃப்ரீ டைமில் நான் உங்களை கால் பண்ணி பேசுவேன். தயவுசெய்து தகவல் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பாதவர்கள்கிட்ட எதுவுமே பேச முடியாது. இந்த சைடு எஃபெக்ட் இருக்குதா, மற்ற விஷயம், அந்த சைடு கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. பழங்காலத்து முறைப்படி பர்ஃபெக்டான ஃபார்முலா, சரிங்களா? மருந்து அருமையாக இருக்கும். எத்தனையோ மக்கள் பயன்பெற்றவர்கள், முக்கியமாக குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு இந்த மூலிகை வயாகரா லேகியம், மூலிகை வயாகரா மாத்திரை, மூலிகை வயாகரா ஆயில் நல்ல பலனுள்ளதான இயற்கையான மருந்தாக இருக்கும். ஒருவேளை ஆங்கில மருத்துவம் மேற்கொள்பவராக இருந்தாலும் தாராளமாக நம்முடைய அந்த லேகியம், மாத்திரை, ஆயிலை உபயோகிக்கலாம். அதே போல் நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைவு, இந்த சப்ஜெக்டை தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. எல்லாமே ஒன்று தான். ஒரு மரத்துக்கு, ஒரு செடிக்கு எப்படி நாம் அதனுடைய வளர்ச்சி குன்றி இருக்கும்போது உரம் போட்டு பேணி காக்கிறோமோ அதே போல் தான் நம்ம உடம்பு சரியாக தூங்காமல், சாப்பிடாம, சில சில கெட்ட பழக்கத்தினால் அடிக்ட் ஆகி மனம் திருந்தி, இல்லை குடும்ப பாரத்திற்காக, கடமைக்காக இரவு பகலாக கடுமையாக உழைத்து ஆண்மை இழந்து அந்த விஷயத்தில் வீரியம் இல்லாமல் குழந்தை பெற தகுதியை இழந்துள்ள ஆண்மகனுக்கு நமது வைத்தியசாலை ஒரு நல்ல விஷயத்தை கிடைக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகம் கிடையாது. பெண்களுக்கான வைத்தியம், நீர்க்கட்டி, irregular periods, over bleeding, periods நாள் தள்ளி போகிறது, கருமுட்டை சிதைவு, கருமுட்டை வளர்ச்சி குறைவாக இருத்தல், இது எல்லாமே நமது வைத்தியசாலையில் கொடுக்கக்கூடிய அந்த லேகியம் மாத்திரையில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நல்லா இனிப்பாகவே இருக்கும், சரிங்களா? நம்மளுக்கு ஒரு பிரச்சனை உடல் ரீதியாக வந்துடுச்சு அப்படின்னதுன்னா அதை கிளியர் பண்ணுறதுக்கு எங்களுடைய அனுபவத்தில் சில விஷயங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து சில சில உணவு பழக்கத்தையும் உங்களுக்கு, ஏன்னா நாங்கள் சொல்கிற அந்த சார்ட் போட்டு கொடுப்பேன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த சார்ட்டில் தான் மெயினாக சொல்லுவேன். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மெத்தடு மாறும். அவங்க கேரக்டர், ஏஜு, சிலர் ரிலேட் மேரேஜ் ஆகிருக்கலாம், சிலர் அந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்கலாம், சரிங்களா? ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சார்ட் போட்டு இந்த மருந்து எந்த உணவு எடுக்கும்போது அதிதீவிரமாக வேலை செய்யும் அப்படின்றது எங்களுக்கு தான் தெரியும். பழங்காலத்து முறைப்படி சித்தர்களின் பாடல்களிலும் செயல்களிலும் சொல்லப்பட்ட ஃபார்முலா.
தயவு செய்து அதிகமாக ஃபோனில் பேச வேண்டாம். பேச்சை விட செயலில் தான் அதிகமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப லென்த்தாகலாம் இழுக்கிறது எனக்கு பிடிக்காது. தயவுசெய்து சொன்னதை கேட்டிங்கன்னா பணம், நேரம், காலம், மன உளைச்சல் அத்தனையும் மிச்சம். சரிங்களா? இது வந்து வியாபாரத்திற்காக, வியாபார நோக்கத்திற்காகவோ வேறு விஷயத்துக்காகவோ நான் கொடுக்கப்பட்ட ஆட் கிடையாது. இருக்கிறத சொல்லிட்டேன். சரிங்களா? ரொம்ப ஜீனியஸாக ரொம்ப அதிகமாக, ஏன்னா சித்த மருத்துவம்னாலே எப்படி எப்படியோ ஒரு கேள்விகளெல்லாம் வருது. அப்படியெல்லாம் கிடையாது. ஒரே வார்த்தை தான், எனர்ஜி லாஸ், உடம்புல சக்தி குறைபாட்டால் வந்திருக்கிற பிரச்சனை இது. ஆண்மை குறைவுன்னு தான் சொல்கிறோம், ஆண்மை வியாதின்னு சொல்லலை. வியாதின்னா அது ரொம்ப நாள் டைம் எடுத்துக்கும். குறைவுன்னா சரியாக சாப்பிடாம தூங்காமல் உடம்புல ஸ்ட்ரென்த்து குறைஞ்சி போச்சு சில சில கெட்ட பழக்கத்தினால. ஸோ அதை இன்பேலன்ஸாக இருக்கிறது பேலன்ஸ் பண்ணுறது தான் இந்த மருந்துடைய வேலை. அதிக எதிர்பார்ப்பு இல்லாமல் இறை நம்பிக்கையோடு இறைவனிடம் தன்னை சரணடைந்து இந்த நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் அந்த மருந்தும் குழந்தை இல்லா தம்பதிகள் எடுத்தீங்கன்னா மிக நல்ல பலன் விரைவில் இறைவன் கொடுப்பார். சில பெண்கள் வந்து சொல்லுவாங்க, நான் நல்லா தான் இருக்கிறேன், எனக்கு தேவையில்லை, என்னோடய ஹஸ்பண்டுக்கு மட்டும். சில ஆண்கள் வந்து நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு மட்டும் கொடுங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ், இது வந்து கட்டாயம் கிடையாது, இருந்தாலும் சொல்கிறேன். உயிர் கொடுப்பவர் அப்பா, உடலை கொடுப்பவங்க அம்மா. இதை புரிஞ்சுக்கோங்க. ஆக ஒரு குழந்தை பிறக்க தேவையானது ஒரு சொட்டு விந்து தான். அந்த ஒரு சொட்டு விந்து தான் கருப்பையில் உட்காந்து அது ஒரு குழந்தையாக வடிவம் எடுக்கிறது. அப்போ அந்த தாய்க்கு வேண்டிய சத்து இருக்க வேண்டும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக அந்த தாய் உடல் ஆரோக்கியத்தோட சத்து குறைபாடு இல்லாமல் நிறைந்த சத்துடன் இருந்ததுன்னா குழந்தை, அதாவது மாசமாக இருக்கும்போது அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. சரிங்களா? ஆங்கில மருத்துவம் மேற்கொள்பவரும் இந்த மருந்தை சாப்பிடலாம். இது மருந்துன்னு சொல்கிறத விட இது ஒரு எப்படி வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். ஒரு பிரசாதம்னு வச்சுக்கலாம், ஒரு உணவு ஆரோக்கியமுள்ள நல்ல பவர்ஃபுல்லான உணவு அப்படின்னு வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆக டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், சில வீடியோவோட லிங்க் எல்லாம் கொடுத்துருப்பேன். தயவு செய்து அதிக கேள்விகள் வேண்டாம். ஃபோன் போட்டிங்கன்னா ஒரு நாள் முன்னாடியே தகவல் கொடுத்துட்டு நேரில் நம்ம கிளினிக் வாங்க, வேண்டிய கேள்விகள் கேளுங்க நேரில். மிக தொலைவில் உள்ளவர்கள் 9994394045 அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பேர், வயசு, எத்தனை வருஷமாக குழந்தை இல்லை, ஏதாவது மெடிக்கல் ரிப்போர்ட் வச்சுருந்ததுன்னா அந்த ரிப்போர்ட்டை எனக்கு அனுப்பிச்சிட்டு வெயிட் பண்ணுங்கள். நானே ஃப்ரீ டைமில் கூப்பிடுவேன். ஏன்னா வெளியூர்லேருந்து வந்திருக்கிறவங்களுக்கு தான் நான் ப்ரியாரிட்டி கொடுப்பேன். அந்த டைமில் நாங்கள் உட்காந்து உங்களோட பேசிகிட்டு இருக்க முடியாது. காலம் நேரம் குறைவு, சரிங்களா? அதனால் உலகம் ரொம்ப பெருசு, நிறைய மக்கள் இந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் விலை மிக குறைவாக தான் நாங்கள் வாங்கிட்டு இருக்கிறோம், சரியா? முயற்சி செய்து பார்ப்போம்ன்ற எண்ணத்தில் வந்தீங்கன்னா வெற்றி நிச்சயம். அதிக எதிர்பார்ப்போட அதிக கேள்விகள், இந்த மருந்தை இத்தனை நாள் இப்படி சாப்பிட்டா இந்த ப்ராப்ளம் க்யூர் ஆகும் அப்படின்றது பெரியவங்க சொல்லியிருக்காங்க, மருத்துவ குறிப்பில் சொல்லியிருக்குது. பல வருடங்களாக கொடுத்துட்ருக்குறோம். இன்றைக்கி நேற்று கொடுத்துட்டு இந்த ஆடெல்லாம் கொடுக்கல. கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் சில வீடியோலாம் பாருங்கள், அதெல்லாம் எப்போ அப்லோட் பண்ணதுன்ட்டு. இருப்பதை சொல்லிட்டேன், விருப்பம் உங்களுடையது. நன்றி, வணக்கம். வைத்தியர் வெற்றிவேல்.